ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சூப்பராக ஒரு பட்டாணி சுண்டல் மசாலா செய்யலாம் வாங்க. 8 ஹவர்ஸ் போல் ஊற வச்ச 1/4 கிலோ பட்டாணி எடுத்திருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாய், ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் ஜீரகம் போட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம தாளிக்க வேண்டிய பொருள் வந்து 1 teaspoon salt, half teaspoon garam masala, half teaspoon Kashmiri chilli powder, normal chilli powder, 1 teaspoon இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி. இப்போ ஒரு பேன் வச்சுட்டு முதல்ல ஆயில் சேர்த்த உடனே நம்ம அரைச்ச விழுது இருக்கு இல்லையா, அதை போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதை வந்து வறுத்து எடுத்துடலாம். எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வரணும் லைட்டாக. அந்த ஸ்டேஜில் நம்ம அந்த பொடி இன்க்ரீடியன்ஸ்லாம் வச்சுருந்தோம் இல்லையா, அதெல்லாம் போட்டுடலாம். அதெல்லாமும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு 5 மினிட்ஸ் போல் மூடி வச்சுடுங்க. அது எண்ணெய் நல்லா பிரிஞ்சு தனியாக வரும். அதுக்குள்ளே நம்ம வேக வச்ச பட்டாணி உருளைக்கிழங்கு நல்லா ஒரு 1/4 லிட்டர் தண்ணி போல் சேர்த்து மசிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ சூப்பரான கலரில் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதில் வந்து நம்ம மசிச்சதை சேர்த்துடலாம். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு சூப்பர் கலரில் ரெடி ஆகிருக்கு. நல்லா சத்தாக இந்த மாதிரி நீங்கள் ஈவினிங் செய்து கொடுத்தீங்க, ஒரு கப்பில் போட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. இப்போ இதுக்கு மேலே வந்துட்டு நம்ம சூடாக இருக்கும்போதே கொத்தமல்லி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் ஸ்லிம்மில் வச்சு மூடி வச்சிடுங்க. அது அப்போ தான் வந்து எல்லா டேஸ்ட்டும் அதில் வந்து சேரும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நம்ம பட்டாணி இல்லைன்னா வந்துட்டு மூக்கு கடலை இந்த மாதிரியெல்லாம் செஞ்சு கொடுக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒரு சர்விங் பவுலில் சர்வ் பண்ணி காமிச்சிட்றேன் நான். இதுக்கு மேலே வந்துட்டு உங்களுக்கு சூப்பராக ஆனியன் பொடியாக நறுக்குனது, அதுக்கப்புறம் கார்னு இல்லைன்னா வந்து இந்த மாதிரி ஓமப்பொடி, அது மாதிரி ஏதாச்சும் பூந்தி இந்த மாதிரி ஏதாச்சும் போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க ஆசையாக சாப்பிடுவாங்க, வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. உங்கள் வீட்டில் நீங்களும் இது மாதிரி சிம்பிளான ரெசிபி செய்து கொடுத்துட்டு சூப்பராக என்ன சொன்னாங்கன்னு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். Thank.